ஆத்தா இன்னொரு கதை சொல்கிறான். என்னன்னா, எப்படி சொல்கிறான்னா, அந்த ஆத்தா, நம்ம வந்து மனுஷலா பிறந்தவங்க யாருமே வந்து கடைசி வரையும் நம்மளுக்கு வந்து யாரும் யாருடைய துணைக்கு வரப்போகிறதில்ல. நம்ம எங்கே இருந்து வந்தோம்னு நமக்கு தெரியாது, நம்ம எங்கே இருந்து போகிறோம்னு தெரியாது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சிவன் வந்து சொல்கிறாரு, அப்பா சொல்கிறாரு, இன்னைக்கு அப்பா அவர் கதையை சொல்கிறாரு. சுடுகாட்டில் வந்து நம்மளுக்கு வந்து அன்புக்கும் ஆறுதலுக்கும் அவர் இருக்காராம். நம்ம யாருமே இல்லைன்ட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு மனம் நொந்து அந்த இடத்துக்கு போகிறப்ப அவர் சொல்கிறாராம், நீங்கள் உங்களை வந்து ஒரு வேலைக்குத்தே அனுப்புனேன் இந்த பூலோகத்துலேருந்து, உங்கள் வேலை முடிஞ்சிச்சு, இந்த இடத்துக்கு வந்துட்டீங்க, அவங்களாம் யாரும் இல்லை, இனி அடுத்து உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்க போகிறேன், அதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்துக்கங்க. அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டுலாம் இருக்கக்கூடாது. அவங்கள விட்டுட்டு வந்து இவங்களை விட்டுட்டு வந்துலாம் உங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்து அனுப்பிச்சு அந்த பூமியில் உங்களுக்கு அந்த வேலை முடிஞ்சிச்சு, முடிஞ்சதும் உங்களை நான் கூப்பிட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஆறுதல் சொல்லுவாராம். ஆறுதல் சொல்லி அடுத்த வேலையை பாருங்க. இப்போ என்ன சொல்கிறது ஆத்தா, இந்த கலியுகத்தில் அப்பா ஆத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து எதுக்காக வந்தோம் ஏன் வந்தோம்னு நமக்கே தெரியாது. நம்ம வேலை முடிஞ்சிச்சு, நம்ம வந்து போயிட்டோம் அப்படின்னா வந்து இந்த கலியுகத்தில் வந்து எதுவுமே யாருக்கும் நிரந்தரம் இல்லையா. நம்ம வேணா நினைக்கலாம், நம்ம சொத்து சேர்க்கணும், நம்ம காசு பணத்தை சேர்க்கணும், நம்ம பிள்ளை குட்டிகளை சேர்க்கணும், எல்லாமே சேர்க்கணும், போட்டி போராமையில் எல்லாத்தையும் வந்து பகைச்சிக்கிட்டு சண்டை வம்பு போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் வாரி வாரி நம்ம சேர்த்து நம்ம எல்லாம் நமக்கு வச்சுக்கணும் வச்சுக்கணும்னு நினைக்கிறோமா? எதுவுமே நமக்கு நிரந்தரம் இல்லை. நம்ம வந்து பூமியில் வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணுமா, இந்த பூமியில் வந்து நமக்கு ஏதாச்சும் நிரந்தரம் இருக்கான்னு நினைக்கணுமா? நம்ம பொண்டாட்டி, நம்ம புருஷன்னு சொல்கிறோம், நம்ம பிள்ளைன்னு சொல்கிறோம், நம்ம சொந்தக்காரவன்னு சொல்கிறோம், யாருமே நிரந்தரம் இல்லை. இந்த உயிரே நம்மளுக்கு நிரந்தரம் இல்லை. இந்த உடம்புல இந்த உயிரே நம்மளுக்கு நிரந்தரம் இல்லைங்கும் போது இந்த உடம்பு வெறும் கட்டை இப்போ இருக்குது. இந்த உயிர் இருந்தாத்தே நம்ம இப்போ பேசிட்டு வரோம், இது இல்லைன்னா இந்த உடம்புக்கே சம்மந்தம் இல்லை. ஆனாலும் நம்ம வந்து அநியாயம் எது, நல்லது எது, கெட்டது எதுன்னு தெரியாமல் மனுஷன் எல்லாத்தையுமே போராடுறோம். நமக்கு இருக்க ஒரு குடியிருக்க ஒரு குச்சி இருக்கா, இதுவே போதும்னு நினைக்கணும். ஆனால் நம்ம அப்படி நினைக்க மாட்டோம், பூராத்தையும் நம்மளே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறோமா. அதனால் எதுவும் நிரந்தரம் இல்லாதப்ப வந்து எதுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. இன்னைக்கு வந்து நம்ம குடியிருக்க ஒரு வீடு இருக்கா, இதுவே சந்தோஷம், இதுவே நம்ம செஞ்ச பெரிய புண்ணியம்னு நினைக்கணும். இன்னைக்கு வந்து பசியாமல் சாப்பிட்றோமா, அதுவே நம்ம செஞ்ச புண்ணியம். 3 நேரமும் நமக்கு சாப்பாடு கிடைச்சாவே பெரிய புண்ணியம்.
ஆனால் அதெல்லாம் விட்டுருதுங்க.
ஆமா.
வேணும் வேணும் வேணும்னு நம்மளுக்கு இருக்க கொஞ்சம் நிம்மதியையும் வந்து நம்ம அடுத்தவங்க மேலே போட்டி போடுறோம், அவளோட போய் சண்டை போடுறோம். இந்த காசு பணத்துக்காக ஒரு கொலை பண்ணுற அளவுக்கெல்லாம் போகிறாங்க. இப்போ கொலை பண்ணுறாங்க வந்து காசு வாங்கி ஒரு கொலையை செய்யணும் செஞ்சுறாங்க. ஏன் அந்த காசை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒரு உயிரை கொன்னுட்டு அந்த காசு பணத்தை வச்சு என்ன பண்ண போகிறோம்?
இதுக்கு வசதியா வாழ்ந்துவாங்க.
போகிறப்ப நம்ம எதையுமே எடுத்துக்கிட்டு போக போகிறது இல்லை.
எதுவும் இல்லை.
அதனால் மனுஷனாக பிறந்து நமக்கு வந்து எதுவும் நம்ம முதல் நினைக்கணும். காலையில் இப்போ எழுந்திரிக்கிறோமா, இன்னைக்கு பொழுது நம்ம உயிரோடு இருந்தால் அது சந்தோஷம். இன்னைக்கு பொழுதுக்கு நம்ம உயிரோடு இருக்கன்றதே சந்தோஷம். இன்னைக்கு பார்க்குற பழம்னு சொல்ல, இன்னைக்கு பார்க்குறோம் நாளைக்கு பார்த்தாத்தே உண்மை. இந்த மனுஷ வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் ஓடுறோம். அது வேணும் இது வேணும்னு கேட்குறோம். ஆனால் அமைதி வேணும், இன்பம் வேணும்னு நம்ம யாருமே கேட்கறது இல்லை. சந்தோஷமாக நம்ம இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறோம். அவங்க வீடு கட்டிட்டா நம்மளும் வீடு கட்டணும், அவங்க கார் வாங்கிட்டா நம்மளும் கார் வாங்கணும், அப்படித்தே போட்டி போடுறோம். தவிர ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து என்ன கேட்குறீங்கன்னா, எல்லாரும் மன நிம்மதியோடு இருக்கிற காலம் வந்து நிம்மதியோடு இருக்கணும். நம்ம கேட்குறது நிம்மதியத்தையும் கேட்கணும். காசு பணம்னா அப்புறம் தான் கேட்கணும். நம்மளோட கஷ்டப்படுறவங்களா இருக்கிறாங்க. அன்னன்னைக்கு வந்து உழைச்சிட்டு மரத்தடியில் படுத்து தூங்குறவங்களா இருக்காங்க. இந்த குறவு வீடெல்லாம் என்ன பண்ணுறாங்க? வீடு கட்டி வாழ்ந்துருக்காங்களா? போகிற இடத்துல அன்னைக்குல சம்பாதிக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, அவங்களும் வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க இந்த பூமியில்.
அவங்க பயன்பட கேட்குறாங்க.
அவங்களுமே இந்த பூமியில் வாழ்ந்துட்டு போகிறாங்க. அதனால் எப்பவும் வந்து எதுவும் நிரந்தரம் இல்லை. சிவன் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, எதுவுமே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. அதனாலதான் அவரே போய் சுடுகாட்டை காத்துட்டு இருப்பாரு. நிரந்தரம் இல்லை, எதுவுமே நிரந்தரம் இல்லாதப்ப நம்ம மனசுல பிறந்து ஆவாவும் அது வேணும் இது வேணும்னு ஓடுறோமா. அவர் சொல்லிட்டார், எதுவும் நிரந்தரம் இல்லைப்பா, போனியா வேலை முடிஞ்சா வந்துட்டேன், அவ்வளோதே. நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில ஏன் இப்படி திரிஞ்சு அலைகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எதுவுமே சொந்தம் இல்லைன்னு தெரியுது. இன்னைக்கு சமைக்கிற சாப்பாடை நம்ம இப்போ தட்டில் போடுறோம், அந்த சாப்பாடு அப்படி வாயில எடுத்து வைக்கணும் விதி இருந்தால்தான் எடுத்து வைக்க முடியும். எத்தனை அப்படி எடுத்து வைக்கிற டவக்குன்னு கீழே விழுகுது. அப்போ எல்லாருமே வந்து எதுவும் நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் வந்து மன நிம்மதியை கொடுக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிறத வந்து 4 பேர்த்துக்கு கொடுத்து உதவணும். காசு பணம் நம்மளே சேர்த்து நம்ம வீட்டிலேயே வச்சுக்காம அதை 10 ரூபா கொடுக்க அவ நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை வந்து 10 பேருக்கு கொடுத்து உதவியாக இருக்கணும். அந்த மனசு முத வேணும்.
தானாக வரும் எல்லா செல்வமுமே. அதனால் எல்லாரும் வந்து என்ன வேண்டிக்கணும்னா வந்து இருக்கிற காலம் வந்து நிம்மதியாக நாங்கள் பூமியில் வாழணும். யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது, யாரையும் நம்ம எதிரியாக பார்க்கக்கூடாது. நம்ம ஒரு வார்த்தை சொல்கிறதுனாலே திரும்ப அது நமக்கு வந்து திரும்ப பிரச்சனையாக மாறுது. நம்ம எந்த வார்த்தையும் நம்ம சொல்லாமல் இருந்துட்டு அந்த சண்டையே வராது. நம்மளே வார்த்தையை விடுறோம், விட்டு வம்பு இழுக்கிறோம். நீங்கள் அமைதியை நம்ம வந்து அமைதியாக இருந்து பாருங்களே. அப்போ நம்ம வீட்டிலேயே நம்ம ஒரு சின்ன சண்டை வருதுன்னா நீங்கள் வந்து அமைதியாக இருங்க.
வந்து வாராடுது, அது என்ன பண்றது?
அதே
ஆ வந்து
பேசாம இருக்க சொல்ற ஆத்தா பாத்துக்கலாம்.
நம்ம அமைதியாக இருக்க, நம்ம அமைதியாக இருந்துட்டு அந்த சண்டை வேணாம். நீங்கள் ஒன்று சொல்கிறனால நான் ஒன்று சொல்கிறேன்ட்டு பெருசாக வருது. பெருசாக வரப்போ என்ன பண்ணுறாங்க, செய்வனையை வச்சு விட்றாங்க.
அதுதானே தெரியுது, அதுதான் பண்றாங்க.
செய்வனையை வச்சு கை காலை முடக்கி அவங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறாங்க. அதனால நான் என்ன சொன்னேன், வருது வம்பு வருது இல்லை, நம்ம பாட்டு நம்ம உண்டு பேசுறியா, நீ நல்லா மரசையாக பேசுதா, திட்டு சண்டை ஓடி என்னமோ பண்ணு, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறோம்னு எதுக்கலை அப்படின்னாவே சண்டை உங்களுக்கு வராது. 2 நாளைக்கு பேசி பாப்பா, 3ஆம் நாள் அது பாட்டு போயிடுவாங்க.
ஏன் இருக்கணும், நமக்கு போகும் காலத்துக்கு அப்படித்தான் இருக்கணும்.
அப்படித்தே இருக்க சொல்கிற ஆத்தா.
ஏன்னாக்கா ஏன்னாக்கா அவங்க
ஆமாம்.
வம்பு வழக்கு இல்லாமல் வாழணும். எதுவும் நம்ம கொண்டு போக போகிறது இல்லை. நம்ம என்னத்தை கொண்டு போக போகிறோம், எதுக்கு வந்து சனம் ஒருத்தரை பார்த்தாவே சண்டை போடுங்க. அடுத்த வீட்டுக்கார பக்கத்து வீட்டுக்கார சண்டை போட்டுக்கிட்டே இருக்குங்க. ஏன் போடுதுன்னே தெரியாது. அதனால் நான் என்ன சொல்றேன்னா, ஏன் எதுக்கு பேசுகிறோம்னே தெரியாமல் ஒன்றும் அதுக்கெல்லாம் ஒரு கோழி வந்தால் சண்டை விடுவா, ஒரு நாய் வந்தால் சண்டை விடுவா, ஒரு மாடு வந்தால் சண்டை விடுவா, வாயில்லாத ஜீவா அதுக்கெல்லாம் என்ன தெரியும், இப்போ சண்டை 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 போடுவா.
எதுக்கு பேசுறோம்னே தெரியாம பேசுவாங்க. ரோட்ல ஓடுறோம், நாய் ஆள் போனா குலைக்கத்தானே செய்யுது, குலைக்குதுல.
ஆ திருப்பி நம்மளா குலைக்கிறோம், நாயை பார்த்து குலைக்கிறோமா?
அது மாதிரி நம்ம போயிட வேண்டியது, அது
எப்படி நாய் குலைக்குது அதை பார்த்து குலைக்கிறோமா? சீண்டு போகிறோம்ல, அது மாதிரி மனுஷனையும் சீன்னு சொல்லிட்டு போயிடணும். சீ போ, குலைச்சிக்கிட்டே கடை, எங்களுக்கு என்ன குலைக்கிற உனக்கு தேஞ்சு பழமொழி சொல்ல, நாய் குலைச்சா நாய்க்கே வலிக்கும்.
பாத்துக்க அப்படின்ட்டு நம்ம பேசாம இருக்க வேண்டியது.
அந்த மாதிரி போகணும். நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் யார்கிட்டையும் வம்பு வழக்குக்கு போக வேண்டாம். நம்மளுக்கு என்ன வேணுமோ கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம உண்டு நம்ம வாழ்க்கை உண்டுன்னு போயிட்டோம்னா நிம்மதியாக வாழலாம். அந்த நிம்மதி வந்து நம்ம கையில தான் இருக்கான். நம்மளே துன்பத்தை தேடக்கூடாது, இன்பத்தை நம்மளே தேடணும். சரியா? எல்லாரும் வந்து இனிமேல் வந்து யாரும் எதிரியாக யாரையும் பார்க்க வேண்டாம். அவங்க பார்த்தா பார்த்துட்டு போயிடாங்க, அவங்க பேசினா பேசிட்டு போகிறாங்க, நம்ம ஒன்று நம்ம வேலை ஒன்றுட்டு போயிடுவோம். சரியா இருந்தாச்சு?
ஆமா.
இந்த கதையை.